Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இந்த மந்த்துக்கான இதை வந்து எதெல்லாம் கொஞ்சம் அப்பில் கொஞ்சம் மண்டை தூக்கினாலே நமக்கு அது ஒரு லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்படி லிஸ்ட் எடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு 6 கம்பெனி 2ஆம் தேதி க்ளோசிங்கில் வந்து ஸ்க்ரீன் அவுட் ஆச்சு. இந்த 2ஆம் தேதி இதில் இருக்கக்கூடியதில் பெரும்பாலும் ஆல்ரெடி இருக்க நம்ம பார்த்த 1ஆம் தேதிக்கு உண்டான கம்பெனிஸு கொஞ்சம் இருக்கும். அது போக 1-2 கம்பெனி ஆட் ஆகிட்டே இருக்கும். அதில் எக்ஸிட் ஆனது இதுலேருந்து கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த இதில் இருக்கும்போது இப்போ நமக்கு ஒரு 2-3 கம்பெனி ஆட் ஆகிருக்கு. அதில் ஒரு கம்பெனி இப்போ நம்ம பார்ப்போம். இது வந்து Stylam Industries. இந்த ஒரு கம்பெனி நம்ம எடுத்தது வந்து Stylam Industries தான் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த Stylam Industries வந்து என்ன ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, லேமினேட்டட் PORTS ஃபார் இன்டீரியர்ஸ், இன்டீரியர்ஸ்க்கு தேவையான லேமினேட்டட் போர்ட்ஸு, பிசிபி போர்டு, இந்த மாதிரி நிறைய அது டெக்னிக்கலாக அவங்க சொல்லுவாங்க. அந்த போர்டு வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட 80 கண்ட்ரியில் வந்து கவரேஜ் இருக்குது. இவங்களுக்கு மார்க்கெட் கவரேஜ் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு எல்லா காண்டினென்ட்லேயும் இருக்கிற மாதிரி தான் லைட்டெல்லாம் எரியுது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து இந்த இது பார்த்தோம்னாக்க, இவங்களே நம்மளே அதில் இருக்கக்கூடிய டிசைன் டூல்ஸ்லாம் போட்டு நம்மளே விஷுவலைஸ் பண்ணி டிசைன் பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது நல்லாயிருக்கு. ஸோ இப்போ கம்பெனியோட ப்ராடக்ட் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட நம்ம வந்து இது பார்ப்போம், ஃபினான்ஷியல்ஸ் பார்ப்போம். நம்ம ஃபினான்ஷியல்ஸ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஆனுவலைஸ் பண்ணிக்குவோம். ஆனுவலைஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா எல்லாமே க்ரீனில் இருக்குது. எல்லாமே க்ரீனில் இருக்குது. க்ரீனில் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த வருஷம் ஃபினான்ஷியல் இயரில் 2023 மார்ச்சில் சப்மிட் பண்ணது வந்து க்ளோஸ் ஆனது வந்து பார்த்தோம்னா 953 க்ரோஸ் வந்து டோட்டல் ரெவின்யூவாகவும் இருக்குது. நெட் இன்கம் வந்து 95.98, ஆல்மோஸ்ட் 96ன்னு வச்சுக்கலாம். 96 வந்து க்ரோஸ் வந்து நெட் இன்கமாகவும், இபிஎஸ் வந்து 56.63ஆகவும் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து டிவிடெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக கண்டினியூஸாக கொடுக்கறதில்ல. போன வருஷம் கொடுத்துருந்துருக்குறாங்க, இந்த வருஷம் டிவிடெண்ட் கொடுக்கல. போன வருஷம் 2 ரூபா 50 பைசா கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெவின்யூ க்ரோத் நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா போன இயரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா, அந்த 250-300 கோடி ரூபா ரேஞ்சில் வருது. இது 2021 ரெவின்யூவை காட்டிலும் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் டபுள். 960 வரணும், 953 வந்திருக்கு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கு. இப்போ இதில் இருக்கக்கூடிய சேலஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், டிடிஎம் வந்து டோட்டல் ரெவின்யூ டிடிஎம் வந்து இந்த லாஸ்ட்டு ஆனுவல் ரிப்போர்ட்டை காட்டிலும் கம்மியாக இருக்குது. இது ஒரு நமக்கு ஒரு சேலஞ்ச். இப்போ இந்த கம்பெனி டோட்டல் ரெவென்யூ டிடிஎம் கவர் பண்ணால் பத்தாது, டிடிஎம்க்கு மேலே போன வருஷத்துக்கூட ஃபிகருக்கும் மேலே எடுத்தால் மாத்திரம்தான் அது வந்து க்ரோத்தாக வந்து ரெவென்யூ க்ரோத்தாக எடுத்துக்க முடியும். அதே சமயத்தில் வந்து பார்த்தோம்னா நெட் இன்கம் வந்து போன லாஸ்ட்டு ரிப்போர்ட்டை காட்டிலும் கூட தான் இருக்குது, கிரேட்டர் தன் 117 இருக்குது. அதனால இதில் எந்த ப்ராப்ளம் இல்லை. இதில் நீங்கள் டிடிஎம் கவர் பண்ணாலே பெரிய விஷயம். அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா 56.63லேருந்து டிடிஎம் வந்து பார்த்தோம்னாக்கா 69 இருக்குது. ஸோ இப்போ இதுவும் கூட இருக்குது. அதனால் டிடிஎம் கவர் பண்ணாலே பெரிய விஷயமா இருக்கும். டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து குவார்ட்டர்லியில் கவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். 677 குவார்ட்டர்லி ரெவென்யூ வந்து 677 இது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து டிடிஎம்மா இல்லாட்டி ப்ரீவியஸ் ரிப்போர்ட்டான்னு பார்த்தோம்னா which ever is ஹையர்னு எடுக்க போகிறோம். ஸோ அப்போ 953 தான் வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கு. அப்போ 953க்கு 677க்கும் இன்னும் 276 வந்து பேலன்ஸ் இருக்குது. அப்போ இந்த 276 இந்த மார்ச் குவார்ட்டரில் கவர் பண்ணணும். அப்படி கவர் பண்ணாங்கன்னாக்க ரெவென்யூ க்ரோத்தும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு நெட் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் 117 தான். 117க்கு இவங்க எவ்வளோ கவர் பண்ணியிருக்கிறாங்கன்னா 3 குவார்ட்டரில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 62 ப்ளஸ் 63 83 83 90, கிட்டத்தட்ட 90க்கு கவர் பண்ணிட்டாங்க. 90.70 அந்த ரேஞ்சு வருது. 90க்கு கவர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி 91ன்னு வச்சுக்கலாம், ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் நமக்கு தேவையானது 117க்கு இங்கிட்ட ஒரு 9, அங்கிட்ட ஒரு 17, 26 இருந்தால் போதும். 26 இவங்களுக்கு ஆவரேஜ் நெட் இன்கம்மாகவே இருக்குது. அப்போ டிடிஎம் கவர் ஆயிரும். இபிஎஸ் வந்து நமக்கு 69 தேவை. 69க்கு பார்த்தோம்னா இது ரெண்டு 36 37 47 53 கவர் ஆயிருச்சு. அப்போ இன்னும் ஒரு 16. இந்த 16ங்கிறது இவங்களோட 3 குவார்ட்டரோட ஆவரேஜாகவும் இருக்கிறதுனால இந்த நெட் இன்கமும் இபிஎஸும் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. ஆனால் டோட்டல் ரெவென்யூ வந்து இன்னும் நெருங்கலை. ஏன்னா இவங்களுக்கோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னாக்கா இந்த 230 ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து டிடிஎம் ரேஞ்சை கவர் பண்ணுறீங்கன்னா ஆவரேஜ் நெருங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். பட் வந்து which ever is ஹையர்னு போகும்போது ப்ரீவியஸ் ஆனுவல் ரிப்போர்ட்னு வரும்போது 276 இவங்களுக்கு தேவை. டிடிஎம்னா 956 தானே, இதில் 40 கழிச்சோம்னா 230 ஆல்மோஸ்ட் வந்து ஆவரேஜ் 230. டிடிஎம் ஓரளவுக்கு நெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ப்ரீவியஸ் ஆனுவல் ரிப்போர்ட்டோட டோட்டல் ரெவென்யூ வந்து பிரேக் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்னும் கொஞ்சம் இவங்க நிறைய போகிற மாதிரி இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கடன் இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா நான் கரண்ட் லைபிலிட்டிஸ் வந்து பார்த்தோம்னா 18 கோடி ரூபாய்க்கு நம்ம இதில் காட்டுது. நான் கரண்ட் அசெட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 188 இருக்குது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10%ன்னு வச்சுக்கலாமே, 1.1ன்னு வரும் இதில் வந்து. அப்போ 10%ங்கிறது நார்மல் கரண்ட் இதுதான் நமக்கு வந்து நார்மல் கடன் தான். கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஒன்றே ஒன்று ஒர்க்கிங் கேபிட்டல், அதாவது வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் மாத்திரம் கொஞ்சம் மைனஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து இருக்கும். பாக்கி நெட் சேஞ்சஸ் இன் கேஷும் பாசிட்டிவாக இருக்குது, ப்ளஸ் 18ஆக இருக்குது. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 26 ப்ளஸில் இருக்குது. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ 40 இருக்குது, ப்ளஸில் இருக்குது. இது போன வருஷத்தை காட்டிலும் பாசிட்டிவாக இருக்குது. அதனால கேஷ் ஃப்ளோவும் இவங்களுடைய கமாண்டில் இருக்குது. கம்பெனி வந்து ஒரு ஹெல்த்தி கேஷ் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஹோல்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து அன்பிளெஜ்டு 54% அப்படியே இருக்குது. எஃப்ஐஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். எஃப்ஐஐஎஸ் வந்து கொஞ்சமாக குறைச்சிருக்காங்க, 0.2% குறைஞ்சிருக்கு. எஃப்ஐஎஸ் இப்போ செப்டம்பரை காட்டிலும் டிசம்பரில் 0.2% குறைஞ்சிருக்கு. அது டவுன் ட்ரெண்டில் இருக்குங்கிறதுனால கூட குறைஞ்சிருக்கலாம். டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதர் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அவங்க வந்து அப்படியே கிட்டத்தட்ட 0.01% தான், பட் அவங்க அப்படியே மெயின்டைன் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இது வந்து 3.7லேருந்து 4.13 வரைக்கும் ஏற்றி வச்சுருக்காங்க. 0.4 வந்து ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ டொமஸ்டிக் அண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இது வந்து ஹோப் இது மேலே இவங்க கொண்டு போகிறாங்க. இதோட டிக்கெட் ஆப்பரோட ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ட்ரி பாயிண்ட் ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் ஆவரேஜாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்ஸஸ் ஸ்லோவாக இருக்குது. ஏன்னா இபிஎஸ் 50 55 எடுக்கக்கூடிய கம்பெனியோட இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க 1568 வந்து கரண்ட் ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கு. அப்போ இது வந்து வேல்யூஷன் கூடங்கிறது தான் நம்ம எதிர்பார்ப்பாங்க. இப்போ இதோட ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நமக்கு தேவை. அது பேலன்ஸ் ஷீட்டில் கிடைக்கும். பேலன்ஸ் ஷீட்டில் இல்லை, ஆமாம், ரேஷியோஸில் கிடைக்கும். புக் வேல்யூ வந்து 243 இருக்குது மார்ச் மாதத்தோட. நம்ம இது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். புக் வேல்யூ 243 இருக்குது. 243 அப்படின்னு சொன்னாக்க 4ன்னு போனாலே 1000 ருபீஸ்க்கு மேலே போயிடுது. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 243 1500 தானே. 1500 நம்ம போட்டுக்குவோம், எக்ஸாக்டாக போடல. 1500 டிவைடட் பை 243, இதை மாத்திரம் எக்ஸாக்டாக போட்டேன்.
இப்போ 6 டைம்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 6 டைம்ஸ்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ROE, ROCE எல்லாமே எபவ் 10%ல் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. இப்போ இவங்க வந்து இதுதான் வந்து புக் வேல்யூவாக இருக்குது. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இதுவாக தான் இருக்கும். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 412 கோடி ரூபாய்க்கு இருக்குது. டோட்டல் அசெட் வந்து 538 கோடி ரூபாய்க்கு இருக்குது. ஸோ இப்போ இப்படி வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. இதோடைய டெக்னிக்கல்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த டெக்னிக்கல்ஸில் வந்து ஒன் டேயில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டவுனில் போய்கிட்டு இருக்கும். அதே இது வந்து இந்த ஒன் வீக் இதிலலாம் போகும்போது கொஞ்சம் அப் ட்ரெண்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதோட ஓவர்வியூ பார்த்தோம்னாக்க PE TTM 22% இருக்குது. இன்னும் 2% வந்து 25க்கு இருக்குது. க்ரோத் வந்து 0.6 இருக்குது. இது பிஇ க்ரோத் வந்து 0.6 இருக்குது. புக் வேல்யூ வந்து 6.5 இங்கே இருக்குது. இவங்க குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட்டோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்லாம் நல்லா இருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. நெட் ப்ராஃபிட் TTM 117, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். பேசிக் EPS வந்து 69 TTM, இதுவும் நம்ம பார்த்தோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனிக்கு வந்து என்ன ஜோனில் இருக்குன்னா பை ஜோனில் இருக்குது. ஸ்ட்ராங் பை ஜோனில் தான் இருக்குது. ஸ்ட்ராங் பை ஜோனில் இருக்குது. அதே சமயத்தில் கன்சஸும் வந்து ஸ்ட்ராங் பை கன்சஸ் கொடுக்குறாங்க. கன்சஸும் ஸ்ட்ராங்காக பை கன்சஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால ஷேர் பேரில் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அனலிசிஸ்ட்டு வந்து நம்பிக்கை இருக்குது. ஆனால் அனலிஸ்டோட ரேட்டிங்கோட இது பார்த்தோம்னா 4 தான் இருக்குது. அதனால இதெல்லாம் நம்பக்கூடாது. பட் ஜோன் வந்து பை ஜோனில் இருக்குது. ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது, மூமெண்ட்டை கம்பேர் பண்ணோம்னா அது வேறு இது வேறையாக இருக்கும். ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது சரியாக வரும். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட இது வந்து என்ன செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம். இது நான் வந்து இப்போ டே சார்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டே சார்ட்டில் எல்லா இதையும் நான் வந்து க்ளோஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் அனலைஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு புது ட்ரெண்ட் லைன் நான் வரைகிறேன். இந்த புது ட்ரெண்ட் லைன் நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன். இங்கேருந்து எடுத்து இப்படி போட்டுக்கிறோம். இது பாட்டம். ஸோ இப்போ இவங்க வந்து டச் பண்ணாங்கன்னா இந்த பாட்டம் வரைக்கும் வரலாம், பாட்டம் வரைக்கும் இறங்கி டச் பண்ணலாம். ஆனால் இவங்க வந்து இதோடையே மேலே ஏறிட்டு இப்படியே வந்து இந்த பாட்டம் லைனையும் இங்கே தான் டச் பண்ணுறாங்கன்னா இந்த ரேஞ்ச் அப்படியே தான் இருக்கும். இப்போவே டவுன் ட்ரெண்ட் அப்படியே இறங்கி கீழே இதை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வரும். சரி, அப்போ இதுதான் பாட்டமானாக்க இது ஓவரால் ட்ரெண்டுக்கு இது ஒரு பாட்டம். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரெண்டு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இந்த ட்ரெண்டு ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இந்த ட்ரெண்டை உடச்ச உடனே தான் மேலே இருக்குது. அப்போ அவன் இந்த இடத்த வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்து மேலே கொண்டு போனான்னா இது வேறு ஜோன். இந்த இடத்த உடச்சிட்டான்னா கீழே இந்த பாட்டம்குள்ளே இப்படி ஏறி இறங்கிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பாட்டமில் எந்த இடத்துல இந்த பாட்டமை தொடுறாங்கிறது நமக்கு ஒரு இதுதான் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ இந்த பாட்டமை வந்து எங்கெங்கெல்லாம் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இடத்த வந்து சப்போர்ட் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஒன்று இந்த இடத்தோட இந்த ஹையோட திரும்பலாம். அப்படி திரும்புகிறான் அப்படின்னு சொன்னாக்க இது கிட்டத்தட்ட 1426. இப்போ இதை உடச்சிட்டான்னு வச்சுக்குவோமே, இதை உடச்சிட்டான்னா அடுத்தது நமக்கு இங்கே தான் சப்போர்ட் இருக்குது. இந்த சப்போர்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட 1250 கிட்டக்க இருக்குது இந்த சப்போர்ட்டு. இதையும் உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 1100க்கு இறங்கிடுவான், இங்கே வந்துடுது. இதையும் உடச்சிட்டான்னா 1100க்கு இறங்கிடுவான், இங்கே வந்துடும். ஸோ இப்போ இந்த 3 சப்போர்ட்டு, இந்த 3 எட்ஜஸையும் நம்ம வந்து 3 ஃப்ளாட்டையும் நம்ம வந்து சப்போர்ட்டாக எடுத்துகிட்ருக்குறோம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு நம்ம எடுத்தோம்னா 1432 கிட்டக்க வருது. செகண்ட் சப்போர்ட்டுன்னு எடுத்தோம்னா 1250 கிட்டக்க வருது. தேர்ட் சப்போர்ட்டுன்னு எடுத்தோம்னா 1110 கிட்டக்க வருதுன்னு வச்சுக்கோமே. இந்த 3 சப்போர்ட்டுக்குள்ளே இதை உடச்சி இறங்கினான்னா, இவன் இந்த ட்ரெண்டோடையே மேலே ஏறினான்னா அதுவா டாப் ட்ரெண்டுக்குள்ளே போகும். அப்போ இப்போ நான் வந்து இதை எடுத்து விட்றேன், இதை நான் எடுத்து விட்றேன். இப்போ ட்ரெண்டை வந்து இது பாட்டம் லைன் வரைஞ்சிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து டாப் லைன் வரைவோம். இந்த டாப் லைனுக்கு வந்து என்ன செய்கிறோம், இது ஒரு டாப். ஏன்னா இந்த ஹைட்லேருந்து இதுக்கு நம்ம வரைஞ்சிட்ருக்குறோம், இது கரெக்டாக போகுது. அதுக்கடுத்து இது ஒரு டாப். இதில் எந்த லைனை வேணும்னாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த லைனை உடைச்சா இது வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே இந்த மாதிரி இறங்குறதுக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடம் வந்து ஒரு அன்கவர்டாக இருக்குது. 1830ங்கிறது ஒரு அன்கவர்டு பிவோட் பாயிண்ட்டாக இருக்குது. இவன் இந்த 200 லைனு 1670 கிட்டக்க இருக்கக்கூடிய 200 லைனை உடைச்சான்னா, 1670 கிட்டக்க இருக்கக்கூடிய 200 லைனை உடைச்சான்னா 1800 சொச்ச ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிவோட் பாயிண்ட்டு. இந்த பிவோட் பாயிண்ட்டு 1834 கிட்டக்க இருக்குது, அதுக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் போச்சுன்னா இந்த ட்ரெண்ட் லைனோடையே தான் போகும். இந்த ட்ரெண்ட் லைனோடையே போகும்போது இந்த இடத்துல எடுத்தோம்னா 2000 ரூபா. இந்த க்ளோஸ் வந்துச்சுனாக்கா 1962. ஆனால் இந்த 1962னா இந்த ட்ரெண்ட் லைனை வந்து மேட்ச் பண்ணணுங்கும் போது 2000 கிட்டக்க போகிறதுக்கு, 2070 கிட்டக்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டு தான் போடணும். இப்போ இதோடய திரும்புகிறான்னாக்க 2200 கிட்டக்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கீழே இறங்கினான்னா இந்த இது மாறும். அதனால தான் நம்ம வந்து இதை ஒரு சைக்கிளில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதை நம்ம வந்து சொல்லாமல் இருக்கிறது, சொல்ல வேண்டியது இல்லை. இன்னும் ஒரு சைக்கிளில் ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னும் கீழே இறங்க போதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து மேலே போகிறத வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய எவிடன்ஸ் வரைக்கும் வச்சுக்குவோம். அதுக்கு மேலே போகிறதுங்கிறத அப்புறம் பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1962. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி திரும்புது அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டு 1834 மேலே ஏறுச்சுன்னா இந்த 200 கடக்கணும். 1650 இந்த 200 கடந்துச்சுனாக்க இந்த மாதிரி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் ஓட ரெஃபரன்ஸு. இதுக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா ப்ரீவியஸ் ரெஃபரன்ஸ் இல்லை, நியூ ரெஃபரன்ஸ் தான் பில்ட் ஆகணும். சரி, இப்போ இதில் வந்து இதோட ஒரு பொட்டன்ஷியலாக மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாக்க குத்து மதிப்பாக எவ்வளோ ஏறுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்க, இந்த இடத்துலேருந்து ஒரு ட்ரெண்ட் எடுக்கிறோம். இவன் இந்த இடத்த திருப்பி இருக்கிறான், திருப்பி இதே இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிடுறோம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 2700 வரைக்கும் 1.61 காட்டிக்கிட்டு இருக்கு. 2700 வரைக்கும் 1.61 காட்டிகிட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய ஃபார்முலாஸில் என்ன ஃபிகர் வருதுனாக்கா 2900 நம்மளுடைய ஃபார்முலாஸில் வருது. இன்னொரு இதில் வந்து பார்த்தோம்னாக்கா 2659 அண்டு 3000 கிட்டக்க காட்டுது. ஆனால் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸை தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இதில் இருக்கும். இதில் 0.38 முன்னாடியே திரும்புது அப்படின்னு சொன்னால் இதில் இந்த டிஃப்ரென்ஸில் 0.38 நம்ம முன்னாடியே போட்டுக்கணும். இந்த 0.38ங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 1500 ஒரு மடங்குன்னு போட்டோம்னாக்கா அதுக்கு வந்து 10%னா 150 ரூபா, 38னா கிட்டத்தட்ட 450 ரூபா. 450 ரூபாங்கும்போது 2300க்கே நம்ம வந்து ஒரு அலாம் வச்சுக்கணும். 2300 கிட்டக்க ஒரு அலாம் வச்சுக்கணும். இந்த 2300ங்கிறது இந்த பாட்டம் லைன் தான், இந்த டாப் லைன் கிட்டக்க தான் வருது பாருங்கள் இந்த ரேஞ்சு. இது வந்து 0.38க்கு நம்ம இந்த கேப்புக்கும் இந்த கேப்புக்கும் இருக்கக்கூடிய 0.38 நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா 1300. அப்போ அதுக்கு வந்து 0.38ன்னு போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த ரேஞ்சு வந்து 2000 ஒரு பாயிண்ட் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு 100ன்னு 0.38ன்னு 67% எடுக்கணும். 670 எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட அதுவும் 2300 அந்த ரேஞ்சு தான் வருது. நம்ம வந்து இதுலேருந்து ஒரு 100 ரூபா முன்ன பின்னன்னாக்க நம்ம இந்த இடத்துல நம்ம போட்டுக்கலாம். அது ஒரு பாயிண்ட் மாத்திரம் அப்படின்னு சொன்னால் ஒரு 100 ரூபாங்கிற ரேஞ்சில் நம்ம வந்து 2600 அந்த ரேஞ்சில் ஒரு கோடை போட்டு வச்சுக்கலாம். அது மேலே உடச்சி போச்சுன்னா வெயிட் பண்ணலாம், இல்லாட்டி நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் ரெஃபரன்ஸ் இல்லாததுனால எப்படி பண்ண போகிறான்னு தெரியல. நம்ம ஃபிபினாசியில் இவ்வளோ தூரம் நம்ம போட்டிருக்கிறோம். இது ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி. இப்போ இந்த ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசியை வச்சுட்டு நம்ம 1.618 மார்க் பண்ணிட்டோம். இதை டெலீட் பண்ணிடுவோம். இதை டெலீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா Fibonacci retracement previous year high. ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு தெரியாது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கிறான். 2022 லோவிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ நம்ம இந்த ஹையோடு இப்படி போட்டோம்னாக்க 2600 2600 ஒரு பாயிண்ட்டு. இதுதான் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணது. அப்போ இந்த மாதிரி ஒன்று வரும். ஏன்னா இந்த லோவுக்கும் இந்த ஹைக்கும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கு நமக்கு வந்து ஒரு இது வேணும். ஏன்னா இது இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறதுனால இந்த சைக்கிள் முடியல. சரி, இந்த இடத்தோட சைக்கிள்லாம் எடுத்தோம்னா 2500. இந்த இடத்தோட சைக்கிள்னு எடுத்தோம்னாக்க 2500. எதுன்னா ஏப்ரல் 23ஓட லோவாக இருந்து அது அந்த சைக்கிள் வந்து இப்படி மேலே இருக்குன்னா, ஆக்சுவலாக சைக்கிள்னு நம்ம இங்கேருந்து எடுக்கிறோம். இங்கேருந்து எடுத்துகிட்டு ஃப்ளாட் ஆகிட்டு அப்படியே திருப்பி மேலே போகுது. உடச்சி கீழே இறங்கினா தான் சைக்கிள். ஸோ அப்போ இது இப்படியே போகுது. சரி, இந்த சைக்கிளுக்கு டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்துக்கிறோம்னா கூட அது 2500. அப்போ 2500 to 2700 எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பக்கம். இது ஓவரால் ஃப்யூச்சரில் 2 வருஷம் நடக்கலாம், 3 வருஷத்தில் நடக்கலாம். ஆனால் இப்போ வந்து எவ்வளோனாக்க இது வந்து எவ்வளோ இறங்க போதோ அதுலேருந்து 1.61 அதுதான் நம்ம பார்க்கணும். இது எவ்வளோ இறங்க போதோ அந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது 0.618, அது 1.618 போட்டோம்னா அது ஒரு மார்க் வரும். மோஸ்ட்லி என்னுடைய கணிப்பு சரியாக இருந்துச்சுன்னா அது 2300 ரேஞ்சுக்குள்ளே வரும். 2300 ரேஞ்சுக்குள்ளே நம்ம எடுக்கலாம். அது இங்கே தொட்டுச்சுனாக்க அது வேறு ரேட்டாக மாறும். ஸோ அப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டு, ஆனுவல் ரிசல்ட்டு இதெல்லாம் வந்து டிடிஎம் பியாண்ட் டிடிஎம் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா ரெவின்யூ பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயரை வந்து உடைக்கணும். அதை உடச்சி போயிட்டாங்கனாலும் சரி, அதே மாதிரி இதெல்லாம் டிடிஎம்ல அச்சீவ் பண்ணினாலுமே ஒரு நல்ல ஏற்றத்தை இந்த பங்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் இந்த லைனை உடச்சிட்டாங்கன்னா இந்த பாட்டம் லைனுக்குள்ளே அவங்க வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க எங்கே உடைக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ நம்ம இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த இடம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மேக்ஸிமம் இது இறங்குறதுக்கான வாய்ப்பு. ஓரளவுக்கு இதை உடச்சிட்டாங்கன்னா இந்த இடத்தோட வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. மோஸ்ட்லி இதுதான் இந்த இடத்துல இந்த இதோட டைரக்ஷன் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் கட் ஆகுது. இதோட டைரக்ஷன் வந்து இங்கே போகிறதுனால இந்த இடம் தான் கட் ஆகுது. ஸோ அப்போ இந்த இடத்துக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல ரீட்ரேஸ் ஆகலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 1250 ரேஞ்சில், 1250 ரேஞ்சில் எங்கேயோ ஒரு இடத்துல ரீட்ரேஸ் ஆகலாம். இப்போ நான் நடுவில் போட்டிருக்கக்கூடிய இது மூமெண்ட்டோட இந்த கோடெல்லாம் அழிச்சிட்டோம்னாக்க நமக்கு ஓரளவுக்கு புரியும்.
இது இப்போ இந்த மூமெண்ட்டுக்கான ஒரு இது போட்டோம்னாக்க இந்த இதுவும் இதுவும் கட் ஆகக்கூடிய இடங்கள் வந்து இந்த பாயிண்டில் தான் இருக்குது. ஸோ அப்போ இவன் இப்படியே இறங்கி இப்படி போயிட்டு மேலே திருப்பி இதை உடச்சி மேலே போகும்போது இந்த பாயிண்ட்ஸுக்கெலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க ஃப்யூச்சரில் வந்து நல்ல சான்சஸ் இருக்குது. ஒன்று இந்ததோடு இப்படியே உடச்சி போகணும். இதை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாட்டமில் வந்து இப்படி இந்ததோடு இப்படி திரும்பணும். அப்படி திரும்பும்போது சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இவங்க வந்து இதை உடைக்க போகிறாங்களா, இந்த பாட்டம் வரைக்கும் வர போகிறாங்களா, இல்லாட்டி இதோடைய அப் ட்ரெண்டு திரும்ப போதாங்கிறது வருங்காலங்களில் நம்ம மார்க்கெட்டை இந்த பங்கை வாட்ச் பண்ணும்போது நம்ம அதை தொடர்ந்து கவனிக்கும்போது அது நமக்கு புரிய வரும். எப்படி போனாலும் மேலேயும் கீழேயும் ஃபிபோனாச்சி போட்டு வச்சுட்டு நம்ம ஒரு 618 வந்து கோடை போட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். இது ஒரு இது இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.